அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய மகிழுந்து ஓட்டுநர் எனும் சிறுகதை. கரைகள் ஓய்வை விரும்பினாலும் அலைகள் விடுவதில்லை, மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை, ஓடி ஓடி ஒளிந்தாலும் வாழ்க்கை விடுவதில்லை என்கிறார் மாவோ. ஓட்டுநருக்கும் பயணியருக்கும் இடையே நடந்த உரையாடல்களே இந்த கதை. அரக்கோணம் வரை சென்று திரும்பி வர வேண்டும் என்கிறார் பயணியர் வாடிக்கையாளர். ஓட்டுநர் சரி தம்பி வாங்க உட்காருங்க என்று சொல்கிறார். வெயிட்டிங் சார்ஜ் இருபது ரூபாய் என்று நிர்ணயிக்கிறார். போகும் வழியில் சாப்பிட்டீங்களா என்கிறார் வாடிக்கையாளர். இல்லை தம்பி, நான் மூன்று வேளையும் தவறாது சாப்பிட்டு விடுவேன். மூன்று வேளை தவறாது சாப்பிட்டால்தான் நான் உழைக்க முடியும், என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். சம்பளம் போதவில்லை என்று வருத்தமாக சொல்லிக்கொண்டே வண்டியை ஓட்டிக்கொண்டிருக்கிறார். வாடிக்கையாளர் மௌனமாக அப்படியானா என்கிறார். முப்பது வருஷமாக பேப்பர் படிக்கிறேன் தம்பி, காலையில் இந்த அரசியல்வாதிகளையும் அரசியலை பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். மக்கள் கடினப்பட்டு தான் சம்பாதிக்க வேண்டும், வேற வழி இல்லை என்று சொல்கிறார். பதினைந்து லட்சம் நஷ்டமடைந்த தொழிலை பற்றியும் சொல்கிறார். சொந்த ஊரில் வாழ முடியவில்லை தம்பி, உழைக்க முடியவில்லை, சென்னைக்கு வந்து விட்டேன், இங்கு வந்து கார் ஓட்டி கொண்டிருக்கிறேன் இரவு பகலாக என்கிறார். சரி அண்ணா, அந்த துணியைவாது துவைத்து போடலாமே, ஏன் சட்டையை கூட துவைக்காம போட்டிருக்கீங்க என்கிறார் வாடிக்கையாளர். மாதம் மாதம் அதை மாற்றணும்னு நினைப்பேன் தம்பி, ஆனால் அதை செய்யலை, எந்தவித சிந்தனையுமே இல்லை தம்பி, இரவு பகலாக ஓடிட்டே இருக்கேன், எங்கே இடம் இருக்குதோ அங்கே நிறுத்திட்டு சாப்பிடுவேன், அங்கேயே அப்படியே தூங்கிடுவேன் என்கிறார். தன் குடும்பத்தின் சுமைகளை சுமக்கும் ஒரு ஆணின் அது இன்பமா துன்பமா என்பதையெல்லாம் எழுத்தாளர் பேசவில்லை. ஆனால் அந்த ஆண் துன்பமே அடைகிறான். அந்த ஆள் ஏழாவது வரை படித்துள்ளார், இருப்பினும் நல்ல அறிவாளி. இருந்தாலும் தன் குடும்பத்தை பார்க்க வேண்டுமே என்கிற அந்த கவலையில் தனது ஐந்தாவது வகுப்பு படிக்கும் மகனையும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மகளையும் நினைவு கூர்ந்து அந்த குடும்பத்திற்காக பாடுபடுகிறார் இரவு பகலாக. அப்படியானால் இந்த வாழ்க்கை சொல்வது என்ன? அழுக்கடைந்த உடையை பார்த்து கொண்டு நாம் அமைதியாக சென்று விடுவோம். அந்த உடை ஏன் அழுக்காக உள்ளது என்று அழுக்கடைந்த முகத்தை பார்த்தும் நாம் அமைதியாக சென்று விடுவோம். அவர் சாப்பிட்டாரா தூங்கினாரா என்பதை பற்றிய கவலையெல்லாம் இந்த சமூகம் எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு ஓட்டுநர் இடத்தில் டிரைவர் தானே, ஆஃப்டர் ஆல் வேலைக்காரன், அவன்கிட்ட என்ன பேச்சு, வானா வரப்போகிறான், போனா போகிறான், அது விடிய காலையாக இருந்தால் என்ன, மதியானமாக இருந்தால் என்ன, எந்த இடமா இருந்தால் என்ன, நம்ம சொல்கிற வேலையை டிரைவர் செய்யணும். இதையே வாடிக்கையாளர் நினைக்கிறார் தவிர அவர்களுக்கும் ஒரு குடும்பம் உண்டு, அவர்களிடம் தேவையின்றி பேரம் பேசக்கூடாது என்பதையெல்லாம் கவ கவனத்தில் கொள்வதில்லை. அந்த கடினமான அந்த குடும்ப சூழ்நிலையை ஓட்டுநர் பயணியரிடம் சொல்கிறார். வாடிக்கையாளர் சரி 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 என்று தலையாட்டி கொண்டே வருகிறார். இப்படித்தான் அந்த கதையை முடிக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். இறுதியாக தான் மூன்று பட்டங்கள் பெற்ற பட்டதாரி, எனக்கே வேலை கிடைக்கவில்லை அண்ணா என்கிறார். அவர் சார் அப்படியா என்கிறார். என்னை சார் என்று சொல்லாதீர்கள், நான் உங்களுக்கு தம்பி தானே, நீங்கள் தம்பி என்றே சொல்லலாம் என்கிறார். இல்லை சார், இவ்வளோ படிச்சிருக்கீங்க, உங்களை சாரின்னு சொன்னால் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அண்ணா, என்னை நீங்கள் சாரின்னு சொல்லாதீங்க, தம்பின்னு சொல்லுங்கள், இந்தாங்க என் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு சாதாரண நிகழ்வுகள் தான். ஆனால் நிகழ்வுகளில் அந்த ஓட்டுநர் குடும்பத்தில் என்ன கடினம் என்பதை பற்றி எழுத்தாளர் யோசிக்கவில்லை. ஆனால் அந்த ஓட்டுநர் என்பவர் இரவு பகலாக வேலை செய்கிறார். துணியை துவைத்து போட நேரம் உள்ளதா நேரம் உள்ளதா இல்லையா இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும். தன் குடும்பத்திற்காக இரவு பகலாக உழைக்க வேண்டும். எந்த விதமான அபிமானங்களையும் ஓட்டுநர்கள் கண்டுகொள்வதில்லை. யோ இங்க வாயா அப்படின்னு சொன்னாலும் ஓட்டுநர் வந்துட்டேன் சார், யோ கார் என்ன தூசியாக இருக்கு சொன்னாலும் ஓட்டுநர் அதை துடைத்து விடுவார். வீட்டு உள்ள வராத வெளியே நில்லு என்று சொன்னாலும் சரிங்கய்யா என்று சொல்வார். இந்த சூட்கேஸை பிடி உள்ளே வை என்றாலும் சரிங்கய்யா என்று சொல்வார். தான் செல்லும் ஓட்டலின் வாசலில் நிற்க வைத்துவிட்டு ஓட்டுநருக்கு தனியாக காசை கொடுத்து சாதாரண கடையில் போய் சாப்பிட்டு விட்டு வா என்று சொல்லிவிட்டு தான் five star, three star, two star, one star என்று எல்லா ஓட்டல்களையும் திங்கும் சில அற்பமான மனிதர்களை மனதில் வைத்துக்கொண்டு அந்த ஓட்டுநர்களை அவ்விதம் நடத்தக்கூடாது என்று முரளி அவர்கள் அதை கண்டிக்கவே இல்லை. ஆனால் அதை மௌனித்து சொல்கிறார், அவர்களுக்கும் ஒரு குடும்பம் உள்ளது என்று. இதுவே இந்த சிறுகதை. நன்றி, வணக்கம்.